Hello guys, welcome back to our channel. Today என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி நெருங்கிடுச்சு. ஸோ எல்லாருமே வீட்டில் பலகாரங்கள்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. ஸோ நம்ம இதில் வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறுக்கு தான் செய்ய போகிறோம். தேங்காய் பால் முறுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் நொறுக்கி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ரன்ச்சியாக உடையுதுன்ட்டு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் பச்சரிசியை வந்து ஒரு கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய போட்டிருக்கேன். காய போட்டதை நல்லா அரைச்சிட்டு அதை வறுத்து தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உளுந்து, வெள்ளை உளுந்து வந்து தனியாக அந்த மாதிரி வறுத்து அதை வந்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த அரிசி மாவை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பவுலுக்கு எடுத்திருக்கேன். அதில் வந்து கால் பவுலுக்கு வந்து உளுந்து மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கருப்பு எள்ளு எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பால் ஒரு மூடிக்கு எடுத்து வச்சுருக்கேன் தனியாக, கட்டியான தேங்காய் பாலாக. இப்போ செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ அரிசி மாவை எடுத்துக்கலாம். உள்ள அரிசி மாவு வந்து நான் ஒரு கிலோவுக்கு எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் உளுந்து வரைக்கும் சேர்க்கலாம். இப்போ உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்தை வந்து நல்லா வறுத்து அதுக்கப்புறம் அரைங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன் நான். ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் எள்ளு சேர்க்குறது மூலமாக. சேர்த்துட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி கலந்து விட்டுக்க போகிறோம். எள்ளு மாவு, உளுந்து மாவு, அரிசி மாவு எல்லாமே சேர்ந்து கலந்து வரணும். அதுக்காக ஒரு வாட்டி நம்ம கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எள்ளு பத்தலைன்னா கூட நீங்கள் கூட கொஞ்சம் சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் தேங்காய் பாலோட நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம மாவு பிசைகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பாலை சேர்க்க போகிறோம். ஒரேடியாக ரொம்ப சேர்க்கக்கூடாது, இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். நான் சேர்க்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். ரொம்பவும் டைட்டாக பிசையக்கூடாது, ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம முறுக்கு குழலில் உள்ளே போட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக க்ரன்ச்சியாக வரும் முறுக்கு வந்து. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் ஆகுங்க இந்த மாவு பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு. பொறுமையாக அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். தேங்காய் பாலுமே ரொம்ப தண்ணியாக எடுத்துடாதீங்க, கட்டியாக எடுத்தால் தான் நம்ம முறுக்கெலாம் சாப்பிடும்போது அந்த தேங்காய் பாலோட ஃப்ளேவர் உள்ளே இறங்கி நல்லா ஸ்மெல்லாக நல்லா வாசனையாக இருக்கும் தேங்காய் பால் வாசனை. அதனால் கொஞ்சம் கட்டியான தேங்காய் பாலாகவே எடுங்க நீங்கள் எடுக்கும்போது. இப்போ வந்து நான் நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன்.
இந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இப்போ முறுக்கு செய்ய போகிற அந்த குழல் எடுத்துக்கலாம். அந்த முறுக்கு குழலில் வந்து சுற்றி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவை உள்ளே வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது மாவு ஈஸியாக வெளியே வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் சுற்றி எண்ணெயை வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ முறுக்கு குழல் வந்து நான் அந்த மூணு கண் இருக்கிற மாதிரி உள்ள குழலை வந்து தான் போட்டு செய்ய போகிறேன். ஸோ அந்த தட்டை எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி மாவு உள்ளே வச்சுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் இதில் வந்து முறுக்கு செஞ்சுருக்கேன். எப்படி வருது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. ஏன்னா மாவை நம்ம உள்ளே ப்ரெஸ் பண்ணவும் சடனாக வெளியே வந்துடும் மாவு. அதுக்காக கீழே ஒரு பிளேட் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் போட்டு கூட பார்த்துட்டு அப்புறமா போட்டு பார்க்கலாம். இப்போ அந்த மாதிரி ஒரு கண்கரண்டி எடுத்துக்கோங்க. இல்லை வாழை இலையில கூட செய்யலாம். நான் வந்து கண்கரண்டியில் இந்த மாதிரி முறுக்கு சுற்ற போகிறேன். மேலே உள்ளதை சுற்றிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கையும் அப்படி ரொட்டேட் ஆகிட்டே வரணும். இந்த மாதிரி முறுக்கு சுற்றுனீங்கன்னா பர்ஃபெக்டாக முறுக்கு வந்து அழகாக வரும். அந்த ஷேப்போட ஒரு ரெண்டுலேருந்து மூணு சுற்று வரைக்கும் சுற்றலாம். அதுக்கு மேலே ரொம்ப சுற்றிடாதீங்க, மாவாக இருந்துடும், அப்புறம் முறுக்கு மாதிரி தெரியாது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கணும். நல்ல எண்ணெய் சூடாகணும். இப்போ சூடாக இருக்கிற எண்ணெயில் நம்ம வந்து முறுக்கை போட்டாச்சு. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் முறுக்கை வந்து பொரிக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா தீஞ்சு போயிடும். தேங்காய் பால் முறு முறுக்கு வந்து ஒயிட் கலரில் இருக்கிற முறுக்கு வந்து அப்புறம் கலர் ரொம்ப சேஞ்ச்ட் ஆயிரும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு மெதுவாக வச்சு பொரிச்சு எடுங்க. ரெண்டு சைடு, ஒரு சைடு வெந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு சைடு மாற்றி போட்டு ரெண்டு சைடும் நல்லா பொரிய வச்சு எடுங்க. நான் ஒரு சைடு வெந்த உடனே ரெண்டாவது சைடு பேக் சைடு வந்து திருப்பி போட்டிருக்கேன். அகண்ட பாத்திரத்தில் வந்து ஆயிலை ஊற்றி எண்ணெயை பொரிச்சா இன்னுமே நல்லாயிருக்கும், எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து இது கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ நான் சின்ன பாத்திரமாக எடுத்து எண்ணெயை பொரித்து எடுக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு சைடும் முறுக்கு வந்து நல்லா முருகலாக வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கரண்டியை வச்சு லைட்டாக கிண்டி பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். அதில் வந்து க்ரன்ச்சினஸ் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தெரியும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து முறுக்கை வெளியே எடுத்துடலாம். இப்போ வந்து முறுக்கு நல்லா வெந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு முறுக்கு உள்ளே போடும்போதே இன்னொரு முறுக்குக்கு சுற்றிக்கிட்டு இருக்கலாம். இப்போ முறுக்கு வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிட போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு, க்ரன்ச்சியாக அழகாக வெந்து வந்துருச்சு. இப்போ நான் ரெண்டாவது முறுக்கு உள்ளே போடுறேன். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக எல்லா முறுக்கையும் நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம்.
முறுக்கு வந்து நிறைய டைப்ஸில் இருக்குது. நம்ம வந்து தேங்காய் பாலில் செய்யலாம், நார்மலாக செய்யலாம், நிறைய டைப்ஸ் இருக்குது. நான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச முறுக்கு இந்த தேங்காய் பால் முறுக்குன்னு சொல்லுவேன். ஸோ நான் ஃபஸ்ட் டைமாக செய்கிறது தேங்காய் பால் முறுக்காக தான் செய்கிறேன். ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாகவே பக்காவாக அழகாக வரும். சூப்பராக முறுக்கு இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், க்ரன்ச்சியாகவும் இருக்கும். தீபாவளி அப்படின்னாலே எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக முறுக்கு செய்யாமல் இருக்க மாட்டாங்க. இந்த டைம் இந்த மாதிரி தேங்காய் பால் முறுக்கு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. அவ்வளோதாங்க, முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.